ஆந்தியூர் அருகே தனியார் மினி பேருந்தும் காயம் ஈரோடு மாவட்டம் ஆந்தியூர் அம்மாப்பேட்டை அடுத்துள்ளது குருவரட்டியூர் இங்குள்ள ஊராட்சி ஒன்றிய பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளியில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான மாணவியர் பயின்று வருகின்றனர் இந்நிலையில் இன்று மாலை பள்ளி முடித்து தனியார் மினி பேருந்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் அவரவர் வீட்டுக்கு சென்றுள்ளனர் மினி பேருந்து ஏற்றி வந்த டிப்பர் லாரி நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டதில் பதினைந்து பள்ளி மாணவ மாணவியர் காயமடைந்தனர் உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் வந்து ஆம்புலன்ஸ் வாகனம் மற்றும் தங்களது சொந்த வாகனத்தில் அருகில் உள்ள குருவரட்டியூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக விபத்தில் காயம் அடைந்த குழந்தைகளை அனுமதித்தனர் இதில் ஐந்து மேல் ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் மேலும் மினி பேருந்து மற்றும் டிப்பர் லாரி ஓட்டுநர் ஆகியோருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளது பள்ளி சென்ற மாணவர்கள் வீடு திரும்பிய போது விபத்து ஏற்பட்டதை கேள்விப்பட்டு பெற்றோர்களும் உறவினர்களும் ஊர் பொதுமக்களும் மருத்துவமனை வளாகத்தில் குவிந்ததால் சோகமும் பரபரப்பும் காணப்பட்டது இப்பகுதியில் டிப்பர் லாரிகள் அதிகப்படியான மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் தெரிவிக்கின்றனர் மேலும் இதுபோல அந்தியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தனிநபர்கள் தங்களது சொந்த வாகனங்களை பள்ளி மாணவ மாணவியர்களை ஏற்றி செல்வதற்கு பயன்படுத்தி வருகின்றனர் இதனால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளது எனவே இது குறித்து போக்குவரத்து காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்